Welcome to Sarasus Samayal. இன்னைக்கு ஒரு மதிய சமையல் தாங்க. சிம்பிளான சமையல் தான். சிம்பிளான சமையல் அப்படின்னாலுமே இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸாக இருக்கும். பச்சை பயிறு கடைஞ்சு சேனக்கிழங்கு சாப்ஸ் போடுறேங்க. கூடவே வெள்ளரிக்காய் கேரட் போட்டு ஒரு ரைத்தா, தக்காளி ரசம், கொள்ளுத்துவையல், இதெல்லாம் தான் இன்னைக்கு மதிய சமையலாக பண்ணுறேன். எல்லாமே நான் நறுக்கி இப்போ ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
ஃபஸ்ட்டு பாசிப்பயிரை களைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ அதிலே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். ஊறின வரைக்கும் நல்லா வேகுங்க, அதுக்காக தான் ஊற வைக்கிறோம். 2 சிட்டிகை போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ அடுத்ததாக சேனக்கிழங்கு சாப்ஸுக்கு இந்த மாதிரி தோல் சீவிட்டு நல்லா ஸ்லைஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரைத்தாவுக்கும் இருக்குங்க, கொள்ளு துவையலுக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. சீரகம் பூண்டு எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் இந்த பச்சை பயிரை அடுப்பில் ஏற்றிட்டு 5 விசில் வச்சு மறுபடியும் ஒரு விசில் குறைச்சி வச்சு எடுத்துக்கலாங்க.
பாசி பயிரை வேக வச்சுருந்தேங்க. இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா 1 மணி நேரத்துக்கு மேலேயே நான் ஊற வச்சுட்டேங்க. நீங்கள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட ஊற வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா மசிய வெந்துடும். இப்போ கரண்டிலேயே நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். அந்த பூண்டு எல்லாமா சேர்ந்து நல்ல ஒரு மணத்தோடு இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கடைஞ்சி விட்டால் போதும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். பச்சைப்பயிர் தாளிக்கிறதுக்கு இப்போ கடலெண்ணெய் விட்டுக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியும் போதே கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இப்போ காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கினது சேர்த்துக்கிட்டேன். பயிரெல்லாம் கடையும் போது சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பச்சை பயிர் கடையும் போது இந்த மாதிரி வெங்காயத்தை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டுக்கணுங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக தக்காளிங்க, ஒரு அரை தக்காளி மட்டும் சேர்க்குறேன். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியெல்லாம் இந்த மாதிரி மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதங்கிக்கணும். நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க பச்சை பயிரை இதில் சேர்த்துடலாங்க. கொதிக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இந்த குழம்பெல்லாம் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நான் இன்றைக்கி வெங்காயம் வரமிளகா போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம், இல்லைன்னா சாம்பார் தூள் வரமிளகா தூளும் போட்டு கடையலாம். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி நம்ம செய்யலாங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட பச்சை பயிர் குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சம் கருவேப்பிலை தூவிக்கலாம். இப்போ பச்சை பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நல்லா கிராமத்து ஸ்டைலில் கமகமாக வாசத்தோட பச்சைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
அடுத்ததாக ரசத்துக்கு 2 தக்காளியும் நல்லா கையில் கரைச்சி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் பூண்டு தட்டி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் மல்லி சேர்த்துக்கிட்டேன். கூடவே Sarasus food products ரசப்பொடி சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டேங்க. இப்போ இதை நல்லா கையில் கரைச்சி விட்டு ரசம் தாளிச்சிடலாங்க. ரசம் தாளிக்கிறதுக்கு நான் ரொம்ப குறைவான அளவு தான் எண்ணெய் ஊற்றுவேங்க எப்போவுமே. கடுகு சேர்த்துக்கிட்டேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க ரசக்கலவி இதில் சேர்த்து இது நல்லா கொதி வந்தாச்சுன்னா நம்மளோட ரசம் ரெடிங்க.
பாருங்கள், சட்டுன்னு ஈஸியாக இந்த மழை நேரத்துக்கு ஒரு ரசம் ரெடி பண்ணியாச்சு. கொள்ளு சட்னிக்கு வறுத்துடலாங்க. கொள்ளு சட்னிக்கு நான் இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். சட்டி சூடு ஏறினோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கருகாமல் வறுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், கொள்ளு வந்து கொஞ்சம் வறுபட்ட உடனே இந்த மாதிரி சட சடன்னு வெடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வெடித்து வர்ற வரைக்கும் வறுத்துக்கணும். இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வறுத்த கொள்ளு ஒரு பக்கம் ஆற வச்சிடலாங்க. கொள்ளு சட்னிக்கு வதக்கிறதுக்கு நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் தான் விடுறேங்க. இப்போ காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் சேர்த்துட்டு மிளகாய் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் புசுன்னு உப்பி வர ஸ்டேஜில் மிளகாயை தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வர கொத்தமல்லி கொஞ்சம் சேர்க்குறேங்க. சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இதுலேயே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துடலாங்க. இப்போ இதுலேயே சின்னதாக ஒரு தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துட்றேன். இப்போ சட்னிக்கு தேவையான உப்பு இதுலேயே சேர்த்துடலாங்க. கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காய் துருவல் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தேங்காயை சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதுலேயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற கொள்ளு மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இது நல்லா ஆறட்டுங்க, சட்னி அரைச்சிக்கலாம்.
இப்போ பாருங்கள், கொள்ளு சட்னிக்கு நல்லா ஆறிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரையாக அரைச்சிக்க போகிறேன். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்குவேங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி காலையிலேருந்தே, அதாவது நான் குழம்பு தாளிச்சது, ரசம் தாளிச்சது, இப்போ கொள்ளு வறுத்தது எல்லாமே இந்த ஒரே ஒரு வாணலி மட்டும்தான் எடுத்திருக்கேங்க. அதிகமாக நம்ம பாத்திரம் போட போட நமக்கும் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் உள்ளே உள்ளே கழுவிட்டு இதுலேயே தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாள் ஒரு வாணலி எடுத்தால் அதுலேயே சமையலை முடிச்சிருவேங்க. பாருங்கள், கொள்ளு சட்னிக்கு நம்ம வறுத்து வச்சு எல்லாமே வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை ட்ரையாக அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. இந்த மாதிரி தண்ணியே விடாமல் இப்போ நான் இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஜாஸ்தி வேண்டாம், கெட்டி சட்னியாக போட்டுக்கிட்டா தான் சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நம்மளோட கொள்ளு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் மறுபடியும் கொஞ்சம் போல் தண்ணி விட்டுக்கிட்டேன். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க.
இப்போ சேனக்கிழங்கு சாப்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாணலியில் கொஞ்சம் வெந்நீர் வச்சுட்டுங்க. வெந்நீர் கொதிக்கும் போது இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க சேனக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்துடணும். ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதுங்க, ரொம்ப வேக விட வேண்டாம். இதை நம்ம நல்லா வடிச்சிட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போது சேனக்கிழங்கு சாப்ஸுக்கு இந்த மாதிரி நான் வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டேங்க சேனக்கிழங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் பொரித்து தான் நம்ம சாப்ஸ் போட போகிறோம். அடுத்ததாக அரைக்க தேவையானது தேங்காய் 2 டேபிள் ஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. வேக வச்சுருக்க சேனக்கிழங்கு இதில் சேர்த்துடலாம். நம்ம மொத்தமாக வேக வச்சதையும் இந்த மாதிரி ரெண்டே செட்டில் வறுத்து எடுத்துடலாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி பெரட்டி கொடுத்துட்டே இருக்கலாங்க. கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய்க்குள்ளேயே கலகலன்னு சத்தம் வர்றது கேட்கும். இந்த அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்தால் போதுங்க. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. இப்போ அடுத்த செட்டையும் இதில் சேர்த்துடலாங்க.
அடுத்த செட்டையும் நான் நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கி சாப்ஸ் ரெடி பண்ண நம்ம இந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கலாங்க.
இது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க, அதனால் நான் கொஞ்சம் எடுத்துட்றேன். நம்ம எடுத்து வைக்கிற எண்ணெய் வந்து தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து ஒரு தோசைக்கோ எதுக்காவது ஒன்று ஊற்றி சட்டுன்னு சீக்கிரம் காலி பண்ணிடலாங்க. இப்போ இதில் கொஞ்சம் பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, சின்னதாக ஒரு ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் தாளிக்கிறேங்க. இப்போ ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துறேன் இதில். இப்போ இதுலேயே நான் 2 பெரிய வெங்காயம் பெருசாக நறுக்கியிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சின்னதாக சேர்க்குறேங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம சாப்ஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சோம்பு கலவை இதில் சேர்த்துடலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் தூவிக்கலாங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேவையான மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா சுருளை வதக்கிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரட்டும் பார்க்கலாம்.
சேனக்கிழங்கு சாப்ஸுக்கு சேனக்கிழங்குலாம் நல்லா எண்ணெயில் பொரிச்சிட்டு இப்போ கிரேவி ரெடி ஆகிட்டுருக்குங்க அடுப்பில். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு ரைத்தா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேரட்டு, வெள்ளரிக்காய் இது எல்லாமே நான் நறுக்கி வச்சதை இந்த மாதிரி ஒரு பவுலில் சேர்த்துட்றேன். கேரட் கொஞ்சம் துருவிக்கிட்டேன், அதை சேர்த்துட்டேன். வெள்ளரிக்காய் பொடியாக நறுக்கிக்கிட்டேன்.
பாருங்கள், வெள்ளரிக்காய் வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து நான் நறுக்கிக்கிட்டேன். துருவுனா ரொம்ப வத வதன்னு ஆயிரும், அதனால் நறுக்கிக்கிட்டேன். கேரட்டை மட்டும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கிறேன். தக்காளி ஒரு சின்ன தக்காளி ஒன்றே ஒன்று பொடியாக நறுக்கி சேர்க்குறேங்க. இதிலே பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், பொடி பொடியாக நறுக்குனது. இப்போ இதிலே கொத்தமல்லி கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான உப்பும் சேர்த்துக்கலாங்க. ரைத்தாவுக்கு தேவையான தயிர் சேர்க்கலாம். தயிர் இந்த மாதிரி ரைத்தாலாம் செய்யும்போது கொஞ்சம் புளிக்காத தயிர் சேர்த்துக்குங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் நம்ம பார்த்துட்டு கலந்துக்கலாம். தயிர் இன்னும் கொஞ்சம் சேர்த்துடலாங்க.
இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாங்க.
இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சுங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தாளிச்சிருக்கேங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா அடுப்பை குறைச்சி ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டேன். நம்ம சாப்ஸுக்கு வதக்கி விட்ட கிரேவி வந்து நல்லா சுருளை வதங்கி அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்களேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொரிச்சு வச்சுருக்க சேனக்கிழங்கு சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நம்ம உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே அந்த சூட்லேயே வந்து நல்லா பெரட்டி கொடுத்துர்லாங்க. அந்த மசால் பிடிச்சா போதும். நீங்கள் ரொம்ப நேரம் அடுப்பில் விட்டீங்க அப்படின்னா ரொம்ப வத வதன்னு ஆயிருங்க. அதனால் உடனே நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு இறக்கிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாம். நல்ல ஒரு சுவையான காரசாரமான சேனக்கிழங்கு சாப்ஸ் இப்போது ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து பருப்பு சாதம் வச்சுட்டு இதை சைடில் வச்சு சாப்பிட்லாம். பருப்பு குழம்பு, பயிர் குழம்பு, சாம்பார் இதுக்கெல்லாம் வந்து நல்ல காம்போவாக இருக்குங்க. சேனக்கிழங்கு வந்து கொஞ்சம் தோல் சீவும் போது நறுக்கும் போது கை வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து உள்ளங்கையில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நறுக்குங்க. எங்கள் வீட்டில் பச்சை பயிறு குழம்பு, கூடவே சேனக்கிழங்கு சாப்ஸுங்க, அப்புறம் கொள்ளு சட்னி, இந்த மாதிரி ஒரு கேரட் வெள்ளரிக்காய் போட்ட தயிர் பச்சடி, ரசம் எல்லாமே இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. எல்லாத்தையுமே வந்து செஞ்ச பாத்திரத்துலேருந்து எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக மாற்றிட்டேங்க. ஆனால் இதை மட்டும் ஏன் அப்படியே வச்சுருக்கேன் அப்படின்னா, சாப்பிடும்போது எல்லாருக்கும் வந்து இதை லேசாக சூடு ஏற்றிட்டு போட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் வானொலியில் அப்படியே சூட்லேயே வச்சுருவேங்க.
என்னங்க, இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மதிய உணவு உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி காம்போவில் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அதுவும் இந்த சேனக்கிழங்கு சாப்ஸ் கேட்கவே வேண்டாங்க, குட்டீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அந்த பச்சைப்பயிறு குழம்புக்கும் இந்த சேனக்கிழங்கு சாப்ஸுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொள்ளு துவையலும் அப்படி தான். அந்த கிராமிய மணத்தோட சீரகம், மிளகு, பூண்டு, அந்த கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து இல்லைங்களா, அந்த வாசத்தோட சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி உங்களுக்கு மீதி ஆயிடுச்சு அப்படின்னா அப்படியே நீங்கள் வந்து மத்தியானம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. மறுபடியும் நைட் எடுத்து, அதாவது ஒரு மணி நேரம் முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் வெந்நீர் விட்டு ஒரு தாளிப்பு கொடுத்து இட்லி, தோசை, கோதுமை தோசை, ராகி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் எப்பயுமே அப்படி தான் செய்வேன். இன்றைக்கி நான் செஞ்ச இந்த சமையல் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.